வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஜவ்வரிசி வத்தல் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா வெறும் ஜவ்வரிசியை வச்சு மட்டும்தான் இந்த வடகத்தை செஞ்சுருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். எப்பயுமே நார்மலான அரிசி வத்தல், கஞ்சி வத்தல், இந்த மாதிரி நிறைய வத்தல் செய்வோம் இல்லைங்களா? அதுக்கு பதிலாக இந்த டைம் ஜவ்வரிசி வத்தல் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ட்ரை பண்ணேன். சூப்பராக வந்திருந்தது, நல்லா கிறிஸ்பியாகவும் இருந்ததுங்க. அதை பாருங்கள், சூப்பராக வந்திருந்தது. ஸோ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்ட்டு நம்ம சேனலில் போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஜவ்வரிசியை நம்ம நல்லா அலசிக்கலாம். ஒரு 2 டைம் போட்டு அலசி எடுத்துடுங்க. அலசி எடுத்துகிட்டு ஒரு இது முழுகிற அளவுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சு இந்த மாதிரி மூடி வச்சுடுங்க. ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மூடி வச்சிட்டிங்கனாலும் போதும். இது வந்து சின்ன சின்னதாக இருக்க ஜவ்வரிசிங்க, அதுவும் மாவு ஜவ்வரிசி. அதனால் நீங்கள் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் அந்த மாதிரி இருந்தால் கூட போதும் தான். இது நல்லாவே ஊறிடுது. நான் 2 ஹவர்ஸ் விட்டுருந்தேன். சின்னதாக இருக்கிறதுனால நல்லாவே ஊறிடுச்சு. ஸோ இதை வந்து இப்படி மூடி போட்டு விட்டுடலாம். நார்மலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அரிசி வத்தல், அப்போ அந்த அதாவது கஞ்சி வத்தல் இல்லை முறுக்கு வத்தல் இந்த மாதிரிலாம் செய்வீங்க இல்லைங்களா? இந்த ஜவ்வரிசி வத்தலையும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே வருது. ஸோ இது பாருங்கள், 2 ஹவர்ஸ் கழித்து பார்த்தா இந்த மாதிரி நல்லா ஊறிட்டு இருந்தது. அழுத்துனா அப்படியே பார்த்திங்கன்னா நல்லா அழுந்தும். இப்போ நான் இதை வந்து 3ஆக டிவைட் பண்ணிக்கிறேன். ஒன்றுத்தில் பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் ஜீரகமும் ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒன்றுத்தில் ப்ளெயினாக எடுத்து பாதியை இதில் ஒரு 4 ஸ்பூன் போட்டு அதில் வந்து ரெட் மிளகாத்தூள் இருக்கும் இல்லைங்களா, ரெட் சில்லி பவுடர், அது வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மிளகா பார்த்திங்கன்னா கொர கொரன்னு அரைச்சி வச்சுருந்த மிளகாங்க. அதனால் அந்த போட்டிங்கன்னா நான் அந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி வேணுனாலும் போட்டுக்குங்க. ஸோ எல்லாத்துலேயுமே சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ ஒன்று வந்து ப்ளைனாகவே அப்படியே வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாமே நல்லா கலக்கட்டும். உங்களுக்கு கலர் வேணும், ஃபுட் கலர் ஏதாவது வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கோங்க. பட் நான் ஃபுட் கலரை ஆட் பண்ணலை. உங்களுக்கு கலர் கலராக வந்து வத்தல் வேணும்னா அந்த மாதிரி ஃபுட் கலர் ஆட் பண்ணி கூட செஞ்சுக்கலாம். இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. இப்படி அழுத்தினா அழுந்தும் அது ஃபுல்லாகவே. அந்த மாதிரி ஊறி இருந்தாலே போதுங்க, நல்லாவே வந்துடுது. ரொம்ப வந்து குழ குழன்னு ஊறணுன்னுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் பாருங்கள் உங்கள் ஜவ்வரிசியை பொறுத்து. ஸோ 1.5 ஹவர்ஸில் கூட நல்லா ஊறி இருக்கும். இந்த மாதிரி அழுத்தி பாருங்கள். இப்போ நான் வந்து இட்லி பாத்திரம் எடுத்திருக்கேன். இட்லி பாத்திரத்தில் எல்லாத்துலேயும் எண்ணெய் தேய்ச்சி வச்சுட்டேங்க. ஸோ இதை வந்து எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்பூன்னால் கொஞ்சம் உங்களுக்கு எந்த சைஸ் ஸ்பூன் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு எல்லாத்துலேயுமே இட்லி எப்படி ஊற்றுவோமோ அதே மாதிரியே ஒரு ஒரு ஸ்பூன் வந்து எல்லாத்துலேயும் வச்சிடலாம்.
எள்ளு வேணா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக
அந்த ஜவ்வரிசியை ஸ்ப்ரெட் பண்ணி இந்த மாதிரி அடை மாதிரி ஃபுல்லாக பண்ணிவிடுங்க.
நல்லா மெலிசாக நீங்கள் பண்ணிங்கன்னா கூட சூப்பராக இருக்குது. மசாலாவோட வேணும் வத்தல் அப்படின்னா கூட நீங்கள் அதில் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இந்த மாதிரி கூட துண்டு துண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கலருக்கு பதில், ஃபுட் கலருக்கு பதில் நீங்கள் வந்து பீட்ரூட், கேரட்டை கூட நீங்கள் அந்த சாறை ஆட் பண்ணி கூட நீங்கள் கலர் அதுக்கு அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஸோ இது இதிலெல்லாம் எல்லாமே இந்த மாதிரி பண்ணிடலாம். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஜீரகமும் கருவேப்பிலையும் போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா ஜவ்வரிசியில், அதை வந்து இன்னொரு தட்டில் வச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இதை மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா 1 இயருக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க, கெடவே கெடாது. நல்லா காய வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பிரச்சனையே இல்லை. இந்த மாதிரி வெயில் காலத்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி வடகத்தை வந்து செஞ்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். வெளியே ஏதாவது கடையில் போய் நம்ம ஸ்நாக்ஸ் வாங்குறத விட, இல்லை சாப்பாட்டுக்கு வந்து பொரியல் செய்யலை, இல்லை ஏதாவது தொட்டுக்க வேணும் அப்படின்னும் போது வந்து இந்த மாதிரி நம்ம பொரித்து கொடுத்துக்கலாம். வீட்டிலே செய்யும் போது ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஜவ்வரிசி வடகம் கூட அந்த வத்தலை கூட நீங்கள் வெளியே வாங்குவீங்க இல்லைங்களா, வீட்டில் செஞ்சு பாருங்களேன். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். நிறைய குவான்டிட்டி நம்மளுக்கு கிடைக்கும். கொஞ்சமான இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யாராவது ஹோம் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி வடகம், அதாவது வத்தல்லாம் வந்து சேல் கூட பண்ணலாம். அந்த மாதிரி கூட இங்கே நான் ஒருத்தரை பார்த்தேன். நிறைய வித்தியாச வித்தியாசமான வத்தல் எல்லாம் செஞ்சு அவங்க வந்து சேலுக்கு கடைக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி கூட ஹோம் பிஸ்னஸ் யாராவது பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து மஞ்சத்தூள் கலருக்காக ஆட் பண்ணியிருக்கேங்க. அந்த மிளகாத்தூள் ஆட் பண்ணது, ஜீரகம் ஆட் பண்ணது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு அது கூட வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணி இன்னொரு ஃப்ளேவராக நான் ரெடி பண்ணிட்டேன். ஸோ இந்த 4 ஃப்ளேவர்ஸையும் நம்ம இப்போ கொத்துள்ள நல்லா அடுக்கிட்டு அதை வந்து இட்லி பாத்திரத்துள்ள வச்சிடலாம். ஸோ தண்ணி காஞ்சிடுச்சு. எப்படி இட்லிக்கு வைப்பீங்களோ அதே மாதிரி தான் ஒரு 2 to 3 minutes போதுங்க. இது 3 மினிட்ஸ்க்கு மேலே விடாதீங்க, அப்படி அதுவே வெந்துடும் உங்களுக்கு. ஸோ பாருங்கள், அப்படியே எடுத்தால் லேயரோடு வரும். எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து போட்டு நல்லா இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா எடுக்கும் போது சூப்பராக வந்துடுங்க. கொஞ்சம் நேரம் ஆறுன பிறகு நீங்கள் லைட்டாக ஆறட்டும். ஆறுன பிறகு நீங்கள் எப்படி இட்லி எடுக்கிறீங்களோ அதே மாதிரி எடுங்க. ஸோ இந்த மாதிரி லைட்டாக எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா தனியாகவே வந்துடும். அப்படியே லேயராக அப்படியே உங்களுக்கு தெரியுங்க, கண்ணாடி மாதிரி இருக்கும். ஸோ ஈஸியாகவே எனக்கு எல்லாமே வந்துடுச்சு. ஸோ இதை வந்து நான் வெயில் மேலெல்லாம் காய வைக்கல, என்னோடய பால்கனிலே போட்டேன். அதுவே போதுமானதாக இருந்தது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தாங்க ட்ரை பண்ணேன், சூப்பராகவே வந்திருந்தது. ஸோ கண்டிப்பாக இந்த ஜவ்வரிசி வத்தலையும் இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஜவ்வரிசியை வச்சு நீங்கள் கஞ்சி வத்தல் கூட செஞ்சுருப்பீங்க. அதுவும் வந்து நான் இன்னொரு டைம் போடுறேன்.
ஸோ இது எல்லாமே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் பால்கனியில் வச்சுட்டேன். உங்களுக்கு வெயில் இதுக்கு வந்து அந்த ரொம்பலாம் தேவைப்படாது. இது வந்து அந்த ஜீரகம் அது இந்த மாதிரி நிறைய செய்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நேரம் மாடியிலேயே வச்சிட்டிங்கன்னா நல்லாவே காஞ்சிடும். அது மட்டும் இல்லாத நம்மளோட சேனலில் தக்காளி ரெசிபி வடகம் ரெசிபியும் போட்டிருக்கேன். அப்புறம் ராகி வடகம் ரெசிபிலாம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். பொட்டேட்டோ வடகம் ரெசிபியும் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இது நல்லா காஞ்சிடுச்சு. கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டிங்கனாலே டக்குன்னு காஞ்சிடுதுங்க. ஸோ அடுத்த நாள் வந்து நான் ஒரு தட்டில் வச்சுருந்தேன். மறுபடியும் ஒரு 2 நாள் காய வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா பொரிச்சிடலாம் அப்படின்ட்டு 3வது நாள் பொரிச்சேங்க. எண்ணெய் காஞ்சதும் இதை வந்து பொரிக்கணும். எண்ணெய் காஞ்ச பிறகு லைட்டாக சிம் ஆக்கிக்கிங்க. ரொம்ப சிம்லேயும் வச்சிடாதீங்க. ஏன்னா இது வந்து பொரியறது வந்து உள்ளே வதுக்கு வதுக்குன்னு ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் சரியாக பொரிக்கலைன்னா அந்த ஸ்டிக்கினஸ் மாதிரியே இருக்கும். ஸோ நல்லா பொரிய விடுங்க. டக்குன்னிட்டு எடுத்துடாதீங்க. இது பாருங்கள், நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணிங்கனாலே நல்லா பொரிஞ்சிடும். நல்லா பெருசாகவும் ஆகும். எல்லாத்துலேயுமே நான் ஒன்று ஒன்று பொரிச்சிருக்கேன் பாருங்கள், காமிக்கிறேன். நீங்கள் அது இப்போ பொரிஞ்சிடுச்சு, அந்த சலசலப்பு அடங்கிறதுக்கு முன்னாடி எடுத்துட்டிங்கன்னா அது ஸ்டிக்கி ஸ்டிக்கியாக இருக்கும். ஸோ இந்த ஜவ்வரிசி வத்தல் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா பொரியணும். அது டேஸ்ட்டு செம்மையாக இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாத அந்த மஞ்சள் போட்டது வந்து இன்னும் எல்லாமே கலந்ததுனால இன்னும் டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்தது. ஸோ இது எல்லாமே நம்ம இப்போ பொரிச்சிட்டு ஒரு வெறும் ரச சாதம் கூட வச்சு சாப்பிட்டோன்னா கூட சூப்பராக இருக்குது. பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லை அப்படின்ட்டு கொடுத்து விடணும்னு நினச்சிங்கன்னா இதில் ஒரு 3 2 கொடுத்துட்டிங்கன்னா கூட ரொம்பவே நல்லது. இந்த முறுக்கு இந்த மாதிரி வெளியே வேறு ஏதாவது வாங்குறத விட இந்த மாதிரி கூட நீங்கள் கொடுத்து விடலாம். ஸோ அவ்வளோதாங்க. கண்டிப்பாக இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி வத்தல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வித்தியாச வித்தியாசமான வத்தலில் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கவலையே இல்லை. பொரியல் கூட தேவையில்லைங்க. இதை வந்து பொரிச்சிக்கிட்டிங்கனாலே சண்டேஸில் வந்து நம்மளால் பொரியல் கூட செய்ய முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி டைமில் இதை செஞ்சுக்கலாம். பாருங்கள், அப்படி அமுக்குனாலே உடஞ்சிடுது. அவ்வளோ கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக வந்துருந்தது. ட்ரை பண்ணுங்கள்.